Sairam, Om Sairam, Sai வணக்கம் என் அன்பு குழந்தைகளே. அன்பு குழந்தையே, இதை கேள். உன்னுடைய பக்திக்கு மெச்சி உனக்கு சில வெகுமதிகளை அளிப்பதாக சில வெகுமதியை நான் தருகிறேன். முதலில் தருபவை பயம், பதற்றம், மனச்சோர்வு முதலியன. அப்பா, நீங்கள் மிகவும் குறும்புக்காரர். தனது குழந்தைக்கு நல்லது தருவதை விட்டுவிட்டு பிரச்சனைகளை யாராவது தருவார்களா என்று நீ நினைக்கலாம். உனக்கு மட்டுமல்ல என் தங்கமே, எல்லோருக்குமே இதுதான் தருகிறேன். ஆனால் யாருமே இதை புரிந்து கொள்வதில்லை. இவையெல்லாம் எதற்காக தரப்படுகிறது தெரியுமா? உன் மனதை இருக்கின்ற சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பக்குவப்படுத்திக் கொள்ளவும் எதிர்கொள்ளவும் உனது உடலையும் மனதையும் மாற்றி தயார்படுத்துவதற்கு தரப்படுகின்றன. பலர் இதை சரியாக பயன்படுத்தாமல் நடுங்கி போய் மூலையில் தனித்து உட்கார்ந்து கொள்வார்கள். எப்படி சமாளிப்பது சாயப்பா, என்னிடம் பொறுப்புகளை கொடுத்து விட்டாய், நான் எப்படி சமாளிப்பது என்றெல்லாம் புலம்புவார்கள். இதற்கெல்லாம் பயந்தால் வாழ்க்கையை வாழ முடியுமா? அனைத்தையும் எதிர்கொள்ள உன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் சரியான வழி என்பதையெல்லாம் கற்றுத்தரவே அந்த நேரத்தில் படபடப்பு போன்றவற்றையெல்லாம் நான் தருகிறேன். இது படிப்படியாக அடங்கிவிடும். நீ இயல்பு நிலையை அடைந்து விடுவாய். மனதில் நீ வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். உன்னுடைய சாயப்பாவை கூடவே வைத்து கொண்டும் நினைத்து கொண்டும் நட. இவையெல்லாம் கடக்கத்தானே நான் உன்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தியுள்ளேன். எழுந்து போராட கற்றுக்கொள்ளுங்கள். விதைத்தவுடன் அறுவடை செய்ய வேண்டும் என்று நீ நினைப்பது எப்படி முட்டாள்தனமோ அதே போலதான் நீ வேண்டிய உடனே நிறைவேற வேண்டும் என்று நினைப்பதும் கூட. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு அதற்கான வழிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுமூகமாக முடியும் என்று என்னிடம் வேண்டிய உடனேயே தெரிந்து கொள்ள வேண்டும். நானே காரணம் என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாயிதான் காரணம் என்று புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்து கொள்வேன்.
அப்படி செய்து உன்னை முழுமையும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும் பொழுது நான் உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியையும் வழக்கமாகவும் வாழ வைப்பேன். என் பக்தர்களுக்கு உடனடியாக வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள். அது உண்மையல்ல. யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்கள் முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடமிருந்து தேவையற்றவையை நான் பறித்து கொள்கிறேன். அது பணமாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் சரி, அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி, உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதற்கு முன் உன் மனதில் நீயே ஒரு கற்பனையை ஓடவிடாதே. உன்னுடன் நான் இருக்கிறேன், கலங்காதே என்றும் எதற்காகவும். நீ என் பரிபூரண அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நிறைவான வாழ்க்கை என்பது யாருக்கும் எளிதில் கிடைப்பது அல்ல. பல மோசமான துன்பம் நிறைந்த சூழ்நிலைகளை கடந்தால்தான் நிறைவான வாழ்க்கை என்ற கனி கையில் கிடைக்கும். வாழ்வில் அந்த கனி உன் வாழ்வை நிறைவுள்ளதாக மாற்றும். மனதில் நிம்மதியுடனும் முகத்தில் நிறைவான புன்னகையுடனும் நீ என்னை காண வருவாய். இது சத்தியம். கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இந்த உலகத்தில் வாழ்கின்றன. அவற்றுள் மனித இனமும் ஒன்று. மனிதன் பாவமும் செய்கிறான், புண்ணியமும் செய்கிறான். பாவ புண்ணியத்திற்கு தக்கபடி அடுத்தடுத்த பிறவி அனுபவங்கள் வந்து வைக்கப்படுகின்றன. ஆறறிவு பெற்ற மனிதன் மனித நிலையை கடந்து மேலும் முன்னேறி பரம்பொருளோடு ஐக்கியமாகி விட வேண்டும். அதற்கு தக்கபடி தெய்வ குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆன்ம விடுதலைக்கு தெய்வ நிலையை அடைய வேண்டும். முக்தி வீடு பேறுதான் நிறைவான லட்சியம். தெய்வ நிலைக்கு முன்னேறிய ஒரு மனிதன் எந்த ஒரு மூலப்பொருளிடமிருந்து வந்தானோ அந்த பரம்பொருளிடம் இருந்து சென்று புகுவதுதான் முக்தி. அதுவே மோட்சம், அதுவே வீடு பேறு, அதுவே ஆன்ம விடுதலை.
அந்த ஒரு லட்சியத்தை மையமாக வைத்தே பரம்பொருளான ஸ்ரீகிருஷ்ணன் இந்த உலக நாடகத்தை தொடர்ந்து நடத்தியபடி இருக்கிறார். இந்த உண்மையை புரிந்து கொண்ட ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் எல்லோரும் நம்மை போல ஆசாபாசங்களுக்கு ஆட்படாமல் தெய்வ நிலைக்கு முன்னேறி செல்கிறார்கள். மீண்டும் மீண்டும் ஆன்மாவிற்கு பிறப்பு ஏன்? அதாவது நமக்கு மீண்டும் பிறப்பு ஏன்? நாம் கண்டதே காட்சி, கண்டதே கோலம் என மனம் போன போக்கெல்லாம் வாழ்ந்து பாவ புண்ணியங்களை செய்தபடி செத்து பிறந்து கொண்டே இருக்கிறோம். இப்படியே பிறவி சக்கரமும் சுழன்று கொண்டே வருகின்றன. பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தபடி உலக அனுபவங்கள் பக்குவம் பெற்று முன்னேறுவதற்காக பூமியில் பிறவி எடுக்கின்றோம். பிறந்த பிறகு கர்மங்களை செய்கின்றோம். முக்திக்கு வேண்டிய கர்மங்களை மேற்கொள்ளவே பூமிக்கு வந்திருக்கிறோம். தேவர்களாக முன்னேறிய ஆன்மாக்கள் கூட மீண்டும் பூமியில் பிறந்து முக்திக்கு முயல வேண்டுமாம். அதனால்தான் இந்த பூமியை கர்மா பூமி என்கிறார்கள். ஏதாவது ஒரு யுகத்தில் எப்படியாவது இந்த உயிர் மோட்சம் பெற்றே ஆக வேண்டும். அதுவரை பிறவிகளும் தொடர்கதைதான், நம் பயணங்களும் தொடர்கதைதான். இவற்றையெல்லாம் தெரிந்து செயல்பட வைக்கதான் ஆறாவது அறிவுள்ள இந்த மனித பிறவி. நாம் கடந்த பிறவிகளில் செய்த பாவங்களின் பலன்கள் இந்த பிறவியில் துன்புறுத்தினால் இந்த பிறவியிலாவது அதனை கரை சேர்க்க வழிவகை செய்ய வேண்டும். இந்த நுட்பமான ஆன்மீக உண்மைகளை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து கரையேற்ற குரு ஒருத்தர் தேவை. தெய்வத்தை நமக்கு காட்டி கொடுப்பவர் குரு. நம்மை கடவுளிடம் கொண்டு சேர்க்கும் சக்தி பெற்றவர் குரு. பரிசுத்த ஆன்மாக்களாக இருந்தால் மட்டுமே மோட்சம் பெற முடியும். அப்படி பரிசுத்தமாக நம்மை பரிசுத்தப்படுத்துபவர்தான் நம் குரு. அதனால்தான் குரு மூலம் ஞானம் பெற்று பரிசுத்தம் அடைந்து என்னிடம் வா என்று பகவான் கிருஷ்ணன் ஆன்மீக உலகில் ஒரு சட்டம் போட்டு வைத்திருக்கிறார். குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. கடவுள்களுக்கும் நமக்கும் பாலமாக இருப்பவர் குரு. தெய்வமே குருவாக சாய்பாபாவாக நம்மிடம் வந்திருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். குருவை விட குருவின் திருவடிக்கு மதிப்பு அதிகம். நம் இஷ்ட தெய்வமே குரு வடிவாக நமக்கு வந்திருக்கிறது என்ற நம்பிக்கை ஒருவனுக்கு வர வேண்டும். நமது இஷ்ட தெய்வத்தையும் பிரித்து பார்க்க கூடாது. அப்படி பார்ப்பவர்களுக்கு எளிதில் முக்தி கிடைக்காது. பல பிறவிகள் எடுத்து அலைய வேண்டியதுதான்.
குருவின் திருவடி பற்றி இந்த ஆன்மீக உலகில் உள்ள ரகசிய உண்மை இதுதான். குருவின் திருவடிகளை உண்மையாக பற்றி கொண்டால் சகலமும் கிடைக்கும். காரணம், குருவின் திருவடியின் சிறப்பு அத்தகையது. குருவடி சரணம், திருவடி சரணம் என்கிறோம். குருவின் திருவடிகளை நமது இஷ்ட தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணனின் திருவடி, நம் கண்களுக்கு புலப்படாத பகவான் ஸ்ரீகிருஷ்ணனின் திருவடிகளை நம்மால் பற்றி கொள்ள முடியாது. அவனே மானிடனாக, சாய் பகவானாக, குருவாக தன்னை ஒளித்து கொண்டும் பக்தி மிக்கவர்களுக்கு, பக்குவம் மிக்கவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டும் நாடகமாடி வருகிறார். அவர் பாதங்களை பற்றி கொள்ள அவரே வழி சொல்கிறார். அவரே நம் வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுக்கிறார். அவர் பாதங்களை பற்றி கொள்ள அவர் என்ன வழியோ அதனை நம்மிடம் கூறுகிறார். அவர் பாதையை காட்டுகிறார். ஆன்மீக பரம்பரையில் வந்தவர்களுக்கு குருவின் மகத்துவம் நன்றாகவே தெரியும். அவரது எல்லையில்லாத கருணையை தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அகம்பாவம் கொண்டு வாழ்ந்தால் அவதிப்பட போகிறவர்கள் நாம் தான். சாயப்பா, நாங்கள் உங்கள் திருவடிகள் என் போன்ற பக்தர்களுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கின்றன, பயத்தை அகற்றுகின்றன. உங்களைத் தவிர வேறு யாரும் எங்களை காக்க முடியாது. அதிகமாகவே வரமருளும் எங்கள் தந்தை அல்லவா நீங்கள். எங்களை காத்து ஆரோக்கியமாக வாழ ஆசிர்வாதம் அளிப்பீர்களாக. ஓம் சாய்ராம்.